வணக்கம் தமிழர்களே, தமிழ் சபை இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். சமீபத்தில் திவினேஷ் அவர்கள் வெளிநாடு போயிருந்தப்போ விஜய் பிரகாஷ், ஸ்ரீனிவாஸ், எஸ்விபி சரண் இவங்கெல்லாம் இருந்திருந்தாங்க. அப்போது ஒரு பாட்டு பாட சொல்லி இவங்க 3 பேரும் கேட்டப்போ திவினேஷ் அவர்கள் இதோ எந்தன் தெய்வம்ன்ற சிவாஜி அவர்கள் நடித்த Tm soundarrajan அவர்கள் பாடின பாடலை பாடியிருந்தாங்க. அப்போது அந்த 3 லெஜண்ட் சிங்கருமே ஆச்சரியமாக பார்த்தாங்க. அதுலேயும் விஜய் பிரகாஷ் அவர்கள் ரொம்பவும் ஆச்சரியமாக பார்த்தாரு திவினேஷ் அவர்களை பாடினதை பார்த்து. இதுக்கப்புறம் அவர் பாடி முடித்ததுக்கப்புறம் 3 பேருமே கைத்தட்டி பாராட்டி ரொம்பவும் சூப்பராக பாடுற அப்படின்னு சொல்லி பெருமையாக சொல்லியிருந்தாங்க. saregamapa மேடையில் சொல்கிறது அவ்வளோ பெரிய விஷயம் இல்லை. ஆனால் ஒரு நார்மல் ஃபங்க்ஷனில் போய் அங்கேயுமே இவங்களை பார்த்து பாராட்டி கைத்தட்டி ரொம்பவும் அப்ரிஷியேட் பண்ணதெல்லாம் ரொம்பவும் சூப்பராக இருந்துச்சு. திவினேஷ் அவர்கள் இந்தியாவில் இருக்கிற எல்லா சிங்கர்ஸ் மியூசிக் டைரக்டர்ட்டையுமே பாராட்ட பெற்று வர்றாரு. கண்டிப்பாக அவர் வருங்காலத்தில் ஒரு இசையமைப்பாளராக மாறுறதுக்கான முயற்சிகள் எடுத்துகிட்டு வராரு. அப்படி தான் சமீபத்தில் பியானோ உட்பட பல இசைக்கருவிகளையுமே கற்றுட்டு வராரு திவினேஷ் அவர்கள். திவினேஷ் அவர்கள் பாடகராக மட்டும் இல்லாமல் இசையமைப்பாளராக ஆகிறது தான் எங்களோட எல்லாரோட ஆசையும். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? தமிழ் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.